கோடி செல்வம் தேடி வர, நீங்கள் நினைத்த அத்தனை காரியங்களிலும் குருவின் அருளால் அற்புதங்கள் ஏற்பட 7 ஆண்டுகளுக்கு பிறகு குரு பூர்ணிமாவும் அதோடு இணைந்து வரக்கூடிய குருநாளும் வருகிறது. இந்த அற்புதமான நாளில் வரும் வியாழக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள்ளேயோ, இரவு 10 மணியிலிருந்து 11 மணிக்குள்ளேயோ நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான குரு நமஸ்கார வழிபாட்டையும் பௌர்ணமி சூட்சம ஜீவகாந்த ஆற்றல் வழிபாட்டையும் செய்தால் உங்கள் வாழ்வில் எல்லாம் ஜெயமாகும். ஜெயமாக வேண்டும் என்று நினைப்பவர்கள் குரு என்று கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு முழுமையாய் இந்த பதிவை பாருங்கள். குருவே சரணம், குருவே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இயல்பாகவே பௌர்ணமி போன்ற தினங்களில் நாம் குருமார்களை நோக்கி தவம் இருந்தாலே நமக்கு அற்புதங்கள் ஏற்படும். அதுவும் இந்த ஆணி பௌர்ணமியைத்தான் நம்ம முன்னோர்கள் குரு பூர்ணிமா என்று சொல்வார்கள். அது இல்லாமல் புத்த பெருமான் இந்த நாளில்தான், அதாவது இந்த ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம்தான் தான் அடைந்த ஞானத்தை தன் சீடர்களுக்கு கொடுத்தார்கள். அதனால் அந்த சீடர்களின் முதன்மை சீடராக இருக்கக்கூடிய ஆனந்தர் அந்த நாளை குரு பூர்ணிமா, குருவுக்கான முழு நிலவு என்று சொல்லி அவரும் அதை நமஸ்காரம் செய்து வந்தார். அது மட்டுமல்லாமல் நமது தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய பல்வேறு சித்தர்கள் இந்த குரு பூர்ணிமா அன்று பல்வேறு விதமான தெய்வீகத்தன்மையை அடைந்தவர்களும் இருக்கின்றார்கள். இந்த அற்புதமான தெய்வீகமான குரு பூர்ணிமா வரும் ஜூலை 10 வருகிறது. சரியாக பௌர்ணமி நேரமானது வியாழக்கிழமை அதிகாலை 2:36க்கு தொடங்கி அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை காலை 3:11க்கு வருகிறது. நான் சொல்லக்கூடிய ஒரு சூட்சமமான ஜீவகாந்த ஆற்றல் வழிபாட்டை வியாழக்கிழமை இரவு நீங்கள் செய்தால் அடுத்த நாளான சுக்கிர நாளில் பல அற்புதங்கள் உங்கள் வாழ்வில் அடுத்த நாளே பார்க்கக்கூடிய வாய்ப்பை இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்தும். கூ என்ற இருளிலிருந்து ரூ என்ற அருளுக்கு, வெளிச்சத்திற்கு, தெளிவுக்கு நம்மை கொண்டு வரும் குருவை முதலில் நமஸ்காரம் செய்து கொள்ளுங்கள். வரும் வியாழக்கிழமை காலையில் எந்திரித்து தலைக்கு குளித்து விட்டு கை நிறைய கருப்பு கொண்ட கடலையை எடுத்து சொர்ண முத்திரை சுண்டு விரலுக்கு கீழே கட்ட விரலை வச்சு இந்த முத்திரைக்குள்ள அந்த கருப்பு கொண்ட கடலையை வச்சு நீங்க தெற்கு திசை வார்த்து அமர்ந்து ஓம் ரிங் வசி வசி குரு குரு வசி வசி என்கின்ற மந்திரத்தை நீங்க 111 முறை சொல்லி இதை அப்படியே கொண்டு போய் தெற்கு திசையில ஏதாவது மரத்துக்கடியிலையோ ஓடுற தண்ணியிலையோ எறும்புகளுக்கோ பறவைகளுக்கோ போட்டுடுங்க. மொட்டை மாடிகளையும் போடலாம். போட்டதுக்கு அப்புறம் வீட்டுக்குள்ள வந்து குருவே சரணம் குருவே துணை என்கின்ற மந்திரத்தை 27 முறை நீங்க வெள்ளை கலர் பேப்பர்ல சிவப்பு கலர் பேனால எழுதி அதன் மேல மஞ்சள் தேய்த்து வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாதீர்கள். உங்களோட எண்ணங்கள் அத்தனையுமே குரு பார்வை என் மீது விழ வேண்டும், குருவின் அருளால் என் வாழ்வை வளப்பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு பிறகு சரியாக மாலை நேரத்துல வந்து மீண்டும் ஒரு முறை தலைக்கு குளித்து விட்டு உங்க வீட்டுல குருவுக்கு அன்றைய நாளில் காலையில் எந்திரிச்சதிலிருந்து முழு பௌர்ணமிக்கும் ஒரு தீபம் அணையா தீபமாக ஏற்றிக்கொள்ளணும். அது காலையில் எந்திரிச்ச உடனேயே குளிச்சுட்டு ஒரு தீபம் ஏற்றுறதை மறுபடியும் தீபத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து அந்த தீப ஜோதியையே குருவாய் நீங்கள் நினைத்து கொண்டு அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்கின்ற மந்திரத்தை நீங்கள் ஒரு 27 முறை சொல்லிட்டு உங்களுக்கு என்னென்ன குருமார்கள் தெரிகிறார்களோ அவர்கள் பேரை சொல்லி போற்றி போற்றி, அவர்களை பேரை சொல்லி வாழ்க வாழ்க, அவர்களின் பேரை சொல்லி வெல்க வெல்க, அவர்களின் பேரை சொல்லி சரணம் சரணம், அவரின் பேரை சொல்லி நன்றி நன்றி. உதாரணமாக ஓம் கொங்குண சித்தரே போற்றி போற்றி, ஓம் கொங்குண சித்தரே வாழ்க வாழ்க, ஓம் கொங்குண சித்தரே வெல்க வெல்க, சரணம் சரணம் நன்றி நன்றி அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் ஒரு டம்ளரை எடுத்து அதில் தண்ணீர், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், ஒரு துளி ஏலக்காய், ஒரே ஒரு பீஸ் ஏலக்காவை போட்டு இதை அப்படியே பூஜை ரூமில் வச்சுட்டு சரியாக இரவு ஒரு 9 மணிக்கு கொண்டு போய் வெட்ட வெளி ஓப்பன் ஸ்பேஸில் வச்சு அதுக்கு மேலே ஒரு வாழை இலையையோ வெற்றிலையோ வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. அன்றைய நாள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 11-12 மணி வரைக்கும் உறங்காதீர்கள். அதற்கப்புறம் போய் உறங்குங்கள். அதற்கப்புறம் காலையில் சூரிய வெளிச்சம் வருவதற்கு முன்னாடி ஒரு 5 மணிக்கு முன்னாடி அந்த தண்ணியை எடுத்து உங்கள் வாழ்க்கையில் குருவின் மூலமாக உங்களுக்கு என்ன கிடைக்கணும், பணம், பேர், புகழ், வசதி வாய்ப்புகள் அல்லது துன்பங்கள் நீங்க வேண்டும், தெய்வீகத்தின் அருள் கிடைக்க வேண்டும் என எதுவாக இருந்தாலும் சரி, அதை வேண்டி அந்த தண்ணியை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குடியுங்க. அப்படி குடிக்கும் போதே உங்களுக்குள்ள இந்த பேரண்டத்தில் இருக்கக்கூடிய குருவின் அருள் ஜீவகாந்த ஆற்றல்களாக இந்த அககாந்தத்தில் வந்து இணையும். அந்த அககாந்தத்தில் இணையும் போது உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்கரங்கள் சீராக இயங்க ஆரம்பிக்கும். உங்கள் இருக்கக்கூடிய சரவித்தை என்கின்ற மூச்சு நிதானப்பட ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்வில் ஒரு தெளிவு கிடைக்கும். அந்த தெளிவோடு சென்று நீங்கள் உழைக்க ஆரம்பித்தீர்கள் என்றால் பெருமாற்றம் நிச்சயம் கிடைக்கும். இது முடிஞ்ச உடனேயே சரியா வெள்ளிக்கிழமை அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல சோடசக்கலை வருது. நான் அதற்கு தனி பதிவை போடுறேன். அந்த நீரை குடிச்சது உடனே சோடசக்கலையை ஒரு வழிபாடுகளை செஞ்சு ஒரு சூட்சமா ஒரு பொருளை வாங்க சொல்றேன். அதை மட்டும் வாங்குங்க. வர இந்த வாரத்திலேயே நீண்ட காலமாக எதிர்பார்க்கக்கூடிய ஏதோ ஒரு அற்புதத்தை நீங்கள் பெற முடியும். அதற்காக இந்த பதிவை பதிவு செய்கிறேன். நீங்கள் இதை பயன்படுத்தி வளம் பெற்றுக் கொள்ளுங்கள். எல்லாரும் இதை மறக்காம செய்யுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரும் தனிப்பட்ட முறையில் செஞ்சு பாருங்க, பெரிய ரிசல்ட் கிடைக்கும். ஸோ அந்த நாளில் நான் சரியா மாலை 7 மணிலிருந்து 10 மணி வரைக்கும் கோயம்புத்தூர் அக்ஷயம் டிவைன் சென்டரில் குரு பூர்ணிமாவை முன்னிட்டு சிறப்பு 1008 குருமார்களின் மந்திர பூஜை, அதோட சேர்ந்து சத்யநாராயண பூஜை, அதோட சேர்ந்து தன ஆகர்ஷண வழிபாடுகளை செய்து சிறப்பு சங்கல்பம் செய்து ரச்சை, அதோட சேர்ந்து சித்தர்களின் மூலிகை திருநீர், அதோடு சேர்ந்து கோமதி சக்கர மோதிரத்தை பூஜை பண்ணி உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். உங்க பேரையும் இந்த அற்புதமான நிகழ்விற்கு பதிவு செய்யுங்கள். விவரங்களை அனுப்பி விடுவாங்க. தொடர்ந்து வரும் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நான் சென்னை வர இருக்கின்றேன். சென்னையில மிக நீண்ட நாளுக்கு பிறகு பணத்தை வளர்த்தும் கலையான பணவளக்கலை பயிற்சி நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொண்டால் பணப்பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும், நேர்மறை ஆற்றல்கள் கிடைக்கும். எல்லா விதங்களிலும் ஆனந்தமான வாழ்க்கையை நீங்களே உங்களை தன்னை உணர்ந்து உருவாக்கி கொள்ள முடியும். இது ஒரு ஜீவசமாதியில் நடக்குதுங்கிறது இன்னொரு ஸ்பெஷல். கண்டிப்பாக வந்து கலந்துக்கங்க. கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து சங்கடஹர சதுர்த்தியை முன்னிட்டு வியாபாரத்திலும் வேலையிலையும் வாழ்க்கையிலும் செல்வ செழிப்பு திடீர் வருமானம் தரக்கூடிய டைகரை பிரேஸ்லெட்டை, டைகரை டாலரை வச்சு பூஜை பண்ணி உங்களுக்கு சங்கடஹர சதுர்த்தி பிரசாதத்தை தர இருக்கின்றோம். உங்க பேரையும் வரும் திங்கட்கிழமை நடைபெறக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி சங்கல்பத்தில் பதிவு செய்யுங்கள். தொடர்ந்து நான் மதுரை வர இருக்கின்றேன். இந்த மாதம் சிறப்பு யாத்திரையாக ஆடி அமாவாசையை முன்னிட்டு நாங்கள் ராமேஸ்வரத்திற்கு 2 நாள் யாத்திரையை நம்ம டிவைன் சென்டர் சார்பாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அனைவருமே வாருங்கள். ஒரு வாழ்வில் ஒரு நாளும் இந்த மாதிரியான யாத்திரை பார்த்திருக்க மாட்டீங்க. இந்த யாத்திரையில் செல்வதன் மூலமாக பித்திரு சாபம் சரியாகும், குடும்பத்துல சுபிக்ஷங்கள் உருவாகும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுபகாரிய தடைகள் சரியாகும், நிலம் சார்ந்த விஷயங்கள்ல பூர்வீக சொத்து சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். ஸோ இந்த அற்புதமான யாத்திரை வருடத்திற்கு ஒரு முறை செய்வோம். வாய்ப்பு இருக்கக்கூடிய அனைவருமே கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள், நல்லது நிச்சயமாய் ஏற்படும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.